இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷ காலமா, ரெண்டரை வருஷ காலம் கூட இல்லைங்க, பத்து பன்னெண்டு வருஷ காலமாகவே ஏகப்பட்ட போராட்டங்க. எதுவுமே சரியா நடக்கல, சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியலங்க. எது தொட்டாலும் அது ஒரு பிரச்சனையா முடியுது. நான் ஒண்ணு நினைச்சிட்டு செய்யறேன், அது ஒண்ணு மாதிரி போய் முடியுதுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை, குழப்பம். நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சனி பகவானால் ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் ஒரு நிறைய பேர் சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி என்கொயரிஸ் தான் எங்களுக்குமே வந்துச்சு. ஆனா வந்து பாருங்க, தசாபுத்தி வந்து நல்லா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும். ஆனா பிரச்சனையை சந்திக்காத விருச்சிக ராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருஷத்துல விரல் விட்டு எண்ணிடலாம் அந்த அளவு பிரச்சனைகளை இந்த விருச்சிக ராசிக்காரங்க குடும்பம் வந்து கடன் பிரச்சனை நிறைய இருந்திருக்கும், தொழில் சரியா போகல, டென்ஷனு, குழப்பம், ஒரு லேசினஸ், நாளைக்கு பாத்துக்கலாம், எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.